அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தமிழ் பஞ்சாங்கத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய சிறப்பு இன்று ஆடி அமாவாசை. திருவையாறில் இன்று அப்பருக்கு சிவபெருமான் கைலாய காட்சி கொடுத்த நாள். இன்று விஸ்வாவசு வருடம் ஆடி 8 ஜூலை 24 வியாழக்கிழமை. சூரிய உதயம் காலை 6:04. திதி இன்று அதிகாலை 3:05 வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று மாலை 6:11 வரை புனர்பூசம், பின்பு பூசம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. இது போன்ற தகவல்களை மேலும் அறிய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை.